ஒரு காட்டுல புற்று பக்கத்துல ஒரு சிவலிங்கம் இருந்தது. அதை யாழி தினமும் பூஜை செய்து வந்தாள். ஒரு நாள் யாழி பூஜை செய்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த நாகராணி,
ஏய் பறவையே, நீ பண்றது என்ன கோபப்படுத்த செய்யுது.
மன்னிக்கவும், நான் கோவப்படுத்துற மாதிரி எந்த செயலும் செய்யல நாகராணி.
அப்போ நான் பொய் சொல்லிடுறேனா?
நான் உங்களை கோபப்படுத்த மாதிரி என்ன செய்தேன் நாகராணி?
நீ தினமும் இங்கே வந்து சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறாய்.
நான் சிவனுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறேன்.
இந்த கல்லு உனக்கு சிவலிங்கமா? அடுத்த முறை இந்த இடத்தில் உன்னை பார்த்தேன் கொன்று விடுவேன். செல்.
யாழி கவலையுடன் அங்கே இருந்து சென்றது. யாழி கவலையுடன் இருந்ததை மணி பார்த்து,
என்ன யாழினி கவலையாக இருக்கிறாய்?
அதுவா மணி?
என்று நடந்த அனைத்தையும் மணியிடம் சொல்லியது.
வா, நாளைக்கு சென்று பார்ப்போம். அதுவா நம்பலா என்று.
யாழினியும் மணியும் புற்று இருக்கும் இடத்திற்கு சென்றனர். அதை பார்த்த நாகராணி,
ஏய் பறவையே, ஒரு வாட்டி சொன்னால் உனக்கு புரியாதா?
இது பொது உடைமை, யார் வேண்டுமானாலும் இங்கே வரலாம்.
இந்த கல் இருக்கிறதுனால தானே இங்க வரீங்க.
என்று சிவலிங்கத்தை தன் வாளால் உடைத்து தள்ளியது.
சிவனே, இது என்ன? உன் பக்தருக்கு வந்த சோதனை. தாங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்?
இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயன் செய்து விடல். பொறுத்திருந்து பாருங்கள்.
யாழினியும் மணியும் சிவலிங்க சிலையை உடைத்ததைக் கண்டு வருந்தினார்கள்.
இனி உங்க தொல்லை இல்லை. எனக்கு மிகவும் மகிழ்ச்சி.
என்று சொல்லியது. சிவனை தினமும் சிவனடியார் ஒருவர் வந்து பூஜை செய்து கொண்டிருப்பார். அந்த இடத்திற்கு வந்தபோது சிவலிங்கம் உடைந்து இருப்பதைக் கண்டு சற்று கோபமடைந்தார்.
யார் இந்த சிலையை உடைத்தது? அதோ அந்த நாகராணிதான் குருவே. ஏன் நாகமே, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் சிலையை உடைத்திருப்பாய்? இதோ உன்னை சபிக்கிறேன் பார். நாகராணியை கொன்றுவிடுங்கள் குருவே.
வேணாம் குருவே, இது தவறு. நாகராணியை மன்னித்து விடுவோம்.
என்று சொல்லியவுடன் நாகராணி ஒரு பறவையாக மாறியது.
எப்படி நீ பறவையாக மாறினாய்?
ஒரு நாள் பறந்து கொண்டிருந்தேன். அப்போது கீழே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். இந்த தவத்தை நான் கழித்து விட்டேன். உடனே அந்த முனிவர்,
இனி வானில் நீ பறக்க மாட்டாய். தரையில் உருண்டு செல்.
என்று சபித்து விட்டார். என் தவறை உணர்ந்து விட்டேன். இந்த சாபத்திலிருந்து என்னை விடுவியுங்கள். நீ செய்யக்கூடிய தவறை யார் பொறுத்து உனக்கு தண்டனை வழங்காமல் மன்னிக்கிறார்களோ அன்றுதான் பறவையாக மாற முடியும் என்று சொன்னார். பல நூற்றாண்டுகளைத் தாண்டி இன்றுதான் எனக்கு விடுதலை கிடைத்தது.
எல்லாம் சிவனின் திருவிளையாடல்தான்.
முனிவரே, இது என்னுடைய விளையாட்டுதான்.
சிவனின் விளையாட்டில் அடியேனுக்கும் ஒரு இடமளித்தது மகிழ்ச்சி.
என்று சொல்லி அனைவரும் சிவனிடம் ஆசீர்வாதம் பெற்றனர். நீதி நம்ப செய்யக்கூடிய சிறு தவறு மற்றவருக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்திவிடும். சிந்தித்து செயல்படுவோம்.